பிபி நஃபில் அப்படின்ற யூடியூப் யூசர் கடல் இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. இன்னைக்கான வீடியோல நாம அதை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பூமியில் எழுபது சதவீதம் கடல் நீரினால் சூழப்பட்டுள்ளது. கடல் பல கோடி உயிரினங்களின் வாழ்விடமாகவும் விளங்குகிறது. பூமியில் உள்ள கடல் நீர் திடீரென காணாமல் போனால் என்ன நடக்கும் என்று பார்க்கலாம். கடலில் பயணித்துக் கொண்டிருக்கும் கப்பல்கள் தரையில் மோதி சுக்குநூறாக உடைந்துவிடும். கடல் மிக ஆழமானது. நீர் இல்லாவிடில் கடலில் பல பள்ளத்தாக்குகள் காணப்படும். பூமியில் ஐம்பது சதவீத ஆக்சிஜனை கடல்வாழ் உயிரினமான பைட்டோபிளாங்டன் உற்பத்தி செய்கிறது. கடல் இல்லை என்றால் பூமியில் ஆக்சிஜன் அளவு கடுமையாக குறைந்துவிடும். இதனால் பூமியில் கார்பன் டை ஆக்சைடின் அளவு அதிகமாகிவிடும். கார்பன் டை ஆக்சைடின் அளவு வளிமண்டலத்தில் அதிகமாவதால் பூமி வெப்பமடையும். பூமியின் தட்பவெப்பத்தை கட்டுப்படுத்துவதில் கடலின் பங்கு அதிகம். அது மட்டுமல்லாமல் கடலால் தான் நீர் சுழற்சி ஏற்பட்டு மழை பொழிகிறது. கடல் இல்லை என்றால் மழைப்பொழிவு பூமியில் இருக்காது. பூமியில் மழைப்பொழிவு இல்லை என்றால் சூரியனின் வெப்பம் அதிகமாக இருக்கும். இதனால் தரைப்பகுதியில் மிச்சம் இருக்கும் நீரும் வேகமாக நீராவியாக மாறத் துவங்கும். தரைப்பகுதியில் இருக்கும் நீர் நீர் சுழற்சி ஏற்படுத்துவதற்கு போதுமானதாக இருக்காது. இதனால் முற்றிலுமாக மழைப்பொழிவு என்பது பூமியில் இல்லாமல் போய்விடும். பூமியில் மழைப்பொழிவு இல்லாததால் அதிக அளவு வெப்பம் உண்டாகும். இந்த வெப்பத்தினால் பூமியில் நெருப்பு எரிய ஆரம்பிக்கும். இப்படி ஒரு நிலை வந்தால் பூமியின் தட்பவெப்பம் நூத்தி ஐம்பத்தி மூணு டிகிரி ஃபாரன்ஹீட் அளவிற்கு அதிகரிக்கும். இதனால் மனிதன் அண்டார்டிகாவில்தான் வாழ முடியும். அண்டார்டிகாவிலும் தரைப்பகுதியில் நம்மால் வாழ முடியாது. அங்கே அண்டர் கிரவுண்ட் பில்டிங்குகளை கட்டினால் கொஞ்ச காலம் வாழலாம். ஆனால் பூமி மெதுவாக உயிரினங்கள் வாழும் தகுதியை இழந்துவிடும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.